திருப்பதி மலைக்கு பாத ஜாத்திரையாக நடந்து வரும் பக்தர்களுக்கு விரைவு திவ்ய தரிசன டோக்கன் வழங்கும் நடைமுறை மீண்டும் கொண்டுவர முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கோவில் வளாகத்தில் திருநாமம் இட பக்தர்களிடம் ரூபா 10 முதல் 20 வரை வசூல் செய்கிறார்கள். ஒரு சில பக்தர்களை அடாவடியாக வழிமறித்து நெற்றியில் திருநாமமிட்டு அதிக அளவில் பணத்தை பிடுங்குகிறார்கள். இதனை தடுப்பதற்காகவே குறித்த நடைமுறை கொண்டு வரப்பட உள்ளது. இதனால் இனிமேல் 10 ரூபாய் கட்டணம் செலுத்தி திருநாமமிட வேண்டியது இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இதேவேளை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 22,42,000 பேர் சாமி தரிசனம் செய்துள்ளனர். கோவில் உண்டியலில் ரூபாய் 125 கோடியே 67 லட்சம் காணிக்கை வசூலாகியுள்ளதுடன் 1 கோடியே 6 லட்சம் லட்டுக்கள் விற்பனையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தங்கும் அறைகளுக்காக காத்திருக்கும் பக்தர்களுக்கு எத்தனை அறைகள் உள்ளன, எப்போது அறைகள் கிடைக்கும் என்பதை பற்றிய விவரங்களை அறிவிப்புகள் மூலம் வெளியிட தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.